வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒளி வீச வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசைகளும் உண்டு. ஆனா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கண் ஒளி. தானத்துல கூட பாருங்க, கண் தானம் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு வாழ்க்கைக்கு ஒருத்தவங்க இருண்டு போச்சுன்னா இன்னொரு வாழ்க்கையா கொடுக்கறது தான் பார்த்தீங்கன்னா கண். ஆக வெள்ளெழுத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரை, இந்த மாதிரியான விஷயங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு வர்மா பாயிண்ட் பார்க்க போறோம். காமிக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணாலே போதும். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு ஒரு ஸ்டிமுலேஷன் பவர் உண்டு. ஸோ கண்ணுக்கு தேவையான ரத்தமும் ஆக்சிஜனும் கரெக்டாக போனாலே போதுமான விஷயம்தான். அதுக்கு கண்ணுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடாது. ஃபோட்டோ ஸ்ட்ரெஸ்னு ஒன்று உருவாகும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒளி வீச வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசைகளும் உண்டு. ஆனா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கண் ஒளி. எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 ஆசை இருக்கும். நம்ம வேகமாக ஓடணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஆசையான விஷயங்களை நிறைவேற்றி வைக்கணும், உடல் உழைப்பு இருக்க வேண்டும், அதே மாதிரி வாழ்க்கையில வெற்றி அடைய வேண்டும். அப்பனா ஒளி அப்படிங்கிற ஒரு விஷயம் வாழ்க்கையில சொல்லுவோம் அடிக்கடி. அதே மாதிரிதான் கண் ஒளி ரொம்ப ரொம்ப முக்கியம். தானத்துல கூட பாருங்க, கண் தானம் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு வாழ்க்கைக்கு ஒருத்தவங்க இருண்டு போச்சுன்னா இன்னொரு வாழ்க்கையா கொடுக்கறது தான் பார்த்தீங்கன்னா கண். எப்பேற்பட்ட நம்ம பிரச்சனைகள் இன்னைக்கு சந்திக்கிறோம். தூசி கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா பைக்லேயே போகிறோம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கோம், புக்கு படிச்சுக்கிட்டே இருக்கோம், லேப்டாப்ல இருந்துகிட்டே இருக்கோம், எவ்வளோ பெரிய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பார்த்தீங்கன்னா பல்ப் மாதிரி தான். அதுக்கு எவ்வளோ வோல்டேஜ் கொடுக்கணும், எப்படி ரெஸ்ட் கொடுக்கணும், தூங்காமல் மொபைல் ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு திருப்பி மொபைல்லே இருக்கிறது, ஒர்க்லோடு இருக்கிறது, ஷிஃப்டில் ஒர்க் பண்ணுறது, இது மாதிரி பல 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 விஷயங்கள் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை பாதிச்சுக்கிறோம். நம்ம நாமளே கண்ணை கெடுத்துக்கிறோம். ஒளி வேணும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான உழைக்கிறதுக்கு ஓடுறோம். ஆனால் கண்ணு ரெண்டும் போச்சுன்னா என்ன ஆகும் பாருங்க. ஆக வெள்ளெழுத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரை, இந்த மாதிரியான விஷயங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு வர்மா பாயிண்ட் பார்க்க போகிறோம். அதே மாதிரி குட்டி குட்டி மெடிசன்ஸ் நம்ம எடுத்துட்டு வந்தாலே போதுமான விஷயம்தான். இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நம்ம வெளியில வந்துடலாம். ஆக மொத்தத்துல நமக்கு தேவையானது என்ன செய்யலாம், முக்கியமா ஒரு பாயிண்ட் நமக்கு பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னாக்கா கை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆள்காட்டி விரல் நடுவிரல் பார்த்தீங்களா, ஆள்காட்டி விரல் நடுவிரல்களை பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சேர்ந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வரும். ஸ்டார்டிங்லேயே இந்த யூ ஷேப்லேயே இங்கே இருக்கும். நான் உங்களுக்கு பின் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கான அற்புதமான ஒரு பாயிண்ட். இதே சேம் தான் கால்லையும் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் வந்து காமிக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணாலே போதும். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு ஒரு ஸ்டிமுலேஷன் பவர் உண்டு. அதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுதான் நம்ம என்ன பண்ணுறோம், இதேமாதிரி ஒரு பேனா வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஸ்டிமுலேட் பண்ணலாம், இல்லைன்னா கையை வச்சு ஸ்டிமுலேட் பண்ணலாம். காலையில் எழுந்திரிச்ச உடனேயே இந்த பாயிண்ட்டை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால என்ன ஆகும், கண்ணுக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். அதேமாதிரி உள்ள பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெட்டினா இருக்குது பார்த்தீங்கன்னா, ரெட்டினாக்கு வந்து அழகான ஒரு ஆக்சிஜன் கொடுக்கும். ஆக இந்த ரெட்டினாவுக்கு சரியான ரெஸ்ட் கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முறையான பயிற்சி இல்லை, ஒரே ஸ்டக்கு பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குளுக்கோமா அந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நேர்கொண்ட பார்வையோடு இருப்போம், பக்கத்துல இந்த சைடில் லெஃப்ட்ல எதுவும் தெரியாது, இல்லைன்னா அல அலையாக வர ஆரம்பிக்கும், இல்லைன்னா ரொம்ப கிளாரிட்டி இருக்காது. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளை இந்த கண்ணில் நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சா அப்படி? ஆக இன்னைக்கு நம்ம மொபைல் அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருக்குது. எல்லா பிஸ்னஸும் மொபைல்ல இருக்கிறதுனால அதை தவிர்க்க முடியாது. ஆக மொத்தத்தில் நீங்கள் என்னதான் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் நல்ல கண்ணுக்கான ஒரு ஓய்வை நம்ம கொடுக்கணும். முக்கியமாக மூணே மூணு விஷயம் நம்ம பண்ணாலே போதுமான விஷயம். நாலாவது என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஹெர்பல் பயிற்சி அப்படிங்கிறது ஒரு 3. என்ன பண்ண போகிறோம், இதை ஸ்டிமுலேட் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு இந்த 2 புள்ளியும் மிக மிக முக்கியமானது. இதை என்ன பண்றீங்கன்னா அழுத்தி அழுத்தி விடணும். இந்த இடத்துக்கிட்ட மூக்கோடைய முனி இந்த இடம் சொல்லுவாங்க. நம்ம மூக்கு நுனி என்ன நினைப்போம், இதுதான் நினைப்போம். இது மூக்கு அடி, இதோட முனி அப்படிங்கிறது இங்க இருக்கு. அந்த இடத்த நம்ம ப்ரெஸ் பண்ணாலே போதுமான விஷயம். காலைல எழுந்திரிச்ச உடனே ஒரு 25 டைம்ஸ். அதே மாதிரி படுக்க போகும்போது நீங்கள் எல்லா மொபைல் எல்லாத்தையும் முடிச்சு நோண்டி முடிச்சுட்டு படுக்கிறீங்க இல்லையா, மறக்காம குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, பெரியவங்களும் யூஸ் பண்ணுங்க. இதை மட்டும் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு பெயின் இருக்கும். நகம் வச்சிருக்கவங்க தயவுசெய்து அதை ரெண்டும் அழகாக கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது உங்களை இன்ஃபெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து அழகாக பண்ணால் போதும். ஒன்று கையில் இருக்கக்கூடிய 0.1, இது 0.2. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா ஐ கப்னு ஒன்று விற்கும். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குது, இல்லைன்னா சித்தா ஸ்டோரில் கிடைக்கும். இந்த ஐ கப்பை காலைல எழுந்திரிச்ச உடனே தண்ணியை ஃபுல்லாக பண்ணிவிட்டு கண்ணை அப்படி வச்சுட்டு ரொட்டேட் பண்ணுங்க. இல்லைன்னா கொஞ்ச நேரம் வைங்க. ஸ்பாஞ்ச் அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்கிற மாதிரி நம்ம அதில் உள்ள தண்ணியில் உள்ள ஆக்சிஜன் குறைபாடு ஒன்று தான் கண்ணுக்கு பிரச்சனையே. நமக்கு வந்து ஒரு நார்மலாக வண்டி போகிறோம், அது கார்பரேட்டில் அடைச்சிருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் 2 சதா மாதிரி இருக்குல்லையா, அதான் கண்ணுடைய கார்பரேட்டர். அதை க்ளீன் பண்ணணும். தண்ணியை வந்து கப்பு ஐ கப் வச்சு பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனிங் மட்டும் கிடையாது, தண்ணியில் உள்ள ஆக்சிஜனும் கண் எடுக்கும். கண் அந்த இடத்துல ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே ஆக்சிஜன் உறிஞ்சுற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க, அந்த மாதிரி எடுக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் வரும். அதுதான் கண்ணை ஒளியை சிறப்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயம். ஆக மெயினானது ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட்டை இயக்குறோம், அடுத்தது கண்ணுக்கான பாயிண்ட் இதான் இயக்குறோம், அடுத்தது தான் பார்த்தீங்கன்னா ஐ கப் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவோம். அப்போது இதை காலையிலையும் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் போயிட்டு கொஞ்சம் அலுப்பு பார்க்காம தண்ணி எடுத்து பைப்பில் எடுத்துட்டு நல்லா சுத்தமான வாட்டரை கண்ணில், இந்த கண்ணில் ஒரு 2 மினிட்ஸ், இந்த கண்ணில் 2 மினிட்ஸ் வச்சு படுத்து பாருங்க. நல்ல தூக்கம் இருக்கும், ரத்த ஓட்டம் இருக்கும். அதே மாதிரி கண்ணில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணிவிடும். ஸோ இது 3 எக்ஸசைஸ். குடிக்க வேண்டிய ஜூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% கேரட் தான். ஸோ இந்த கேரட் என்ன எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே சார். கேரட்டோட நீங்கள் சேர்க்க வேண்டியது சீரகம். கேரட் ஜூஸ் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு நல்ல டம்ளர் கேரட் ஜூஸில் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை நல்லா மிக்சியில் ஒரு பவுடரை வச்சுக்கிட்டு அந்த பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அகத்தை சீர் செய்யும் மட்டும் கிடையாது, கண்ணையும் சீர் செய்யும். கேரட்டோட சேரும் பொழுது, இந்த சீரகம் சேரும் பொழுது மிக மிக சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல பார்த்தீங்களா, ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தலையில் இருக்கக்கூடிய இந்த மிட் பாயிண்ட் இதை மட்டும் இப்படி அமுக்கி விட்டாலே போதும் மனுஷன். இது தட்டு 1 2 3 4 5 6 கண்ணை மூடிக்கோங்க. நைட் படுக்க போகும்போது 1 2 3 4 5 6 7 8 9 10 போதும். ரொம்பலாம் பொட்டு பொட்டு தட்ட தேவையில்லை, லைட்டாக ஜென்டில் டச்.
இது என்ன ஆகும், T20 area டோட்டலாக பிரெயினில் இருக்கக்கூடிய ஸ்டக்கு, ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கிறது, எங்கேயாவது ஏர்லாக் இருக்கிறதெல்லாம் அழகாக ரிலீஸ் பண்ணி விட்டுடும். இப்போ தூங்கி பாருங்கள், அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், வேலை பலு இருக்காது. அதேமாதிரி கண் பார்வை நன்றாக இருக்கும். ஸோ கண்ணுக்கு தேவையான ரத்தமும் ஆக்சிஜனும் கரெக்டாக போனாலே போதுமான விஷயம்தான். அதுக்கு கண்ணுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடாது. ஃபோட்டோ ஸ்ட்ரெஸ்னு ஒன்று உருவாகும். நீங்கள் வந்து ஆக்சுவலி மொபைல் பார்க்கும் பொழுது, குழந்தைங்களுக்கு இருக்கும்போது. ஸோ இது எல்லாமே குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க, நீங்களும் செஞ்சு விட்டுடுங்க. மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஊக்கமும் ஆக்கமும் தேவை. அதேமாரி கண் ஒளியும் சிறப்பான ஒரு விஷயம் தேவைப்படுது. ஸோ அப்போ கண்ணே ஒருத்தங்களுக்கு டல் ஆயிடுச்சு, மங்கலாயிடுச்சு, போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்? வாழ்க்கையில இருட்டு தான். அப்போ எவ்வளோ பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு உருட்டை உட்காரத்துக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். அதனால தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு நமக்கு தெரியுது, கண் பார்வை வந்தால் நம்ம சரி பண்ணிக்கலாம், கண்ணாடி போட்டுக்கலாம். இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பல்ப் மாதிரி டக்குன்னு ஃபீஸ் ஆனிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட்லாம் இன்னைக்கு வந்து சான்சஸ் கம்மி. ஆக இருக்கும் பொழுதே, பிரச்சனைகள் இருக்கும் போதே குட்டி குட்டி சின்ன சின்ன விஷயங்கள் வருமா தட்டு, இந்த மாதிரி மெடிசனில் நம்ம அழகாக சூப்பராக கொண்டு வந்துடலாம். இன்னைக்கு மொபைல் பார்க்காம இருக்க முடியாது, லேப்டாப் இல்லாமல் ஒர்க் பண்ண முடியாது. இன்னைக்கு அவ்வளோ விஷயங்கள் வந்து வேலையில் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இதையும் சேர்த்து பண்ணோம்னு கேட்டிங்கன்னா நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்காது. நம்ம அழகாக லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஐம்பூதங்களையும் நம்ம வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணில் உள்ள ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும். இது ஒன்லி கண்ணுக்கு மட்டும் கிடையாது, ஆல் ஆர்கன்ஸுக்கும் சேர்த்தே நான் சொல்கிறேன். சூப்பரான ஒரு மேட்டர். இதே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய 5 எலமெண்ட்ஸ் இருக்கு, நிலம், நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் பாட்டிலாம் பாருங்க வெத்தலை அப்படி இப்படி போடுவாங்க, இந்த மாதிரி போடுவாங்க, வெத்தலை வச்சு போடுவாங்க. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயினான பாயிண்ட் எல்லா டிசீஸ்க்குமே. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கையை நடுவில் அப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டு 1 அப்படி இழுத்து இழுத்து விடணும். இடம் போதே பார்த்தீங்கன்னா சூப்பர் சர்க்குலேஷன் இருக்கும். நடுவில் கட்டை விரல்ல என்ன பண்ணுறோம், அப்படி அமுக்கிக்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10, இது மாதிரி ஒரு 25 நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு பண்ணும் பொழுது நமக்கு எல்லா உறுப்புகளுக்குமே ரத்தம் சூப்பராக இருக்கும். இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டக்கே இருக்காது. மிக மிக வலிமையாக உங்களுடைய நரம்புகள் வலிப்படும். அப்போ 5 எலமெண்ட்ஸ்க்கு தேவையான சக்தி ஓட்ட பாதை எல்லாமே கிளியர் ஆகும். பாருங்க, சென்டரில் இப்படி அமுக்கிக்கிட்டு இப்படி பண்ணுறோம். ஹார்ட்டு, லிவர், பேன்க்ரியாஸ் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா சுகர்லாம் அவ்வளோ அழகாக பேலன்ஸ் ஆகும். இதே நீங்கள் வந்து பிபி பேஷண்ட்லாம் இதை வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா ரெண்டு கை, இந்த கையில் ஒரு 25, இந்த கையில் ஒரு 25 பண்ண சொல்லுங்கள். இங்கே அமுக்கிறோம், அப்போ அந்த பாயிண்ட் வந்து அழகாக ஸ்டிமுலேட் ஆகுது. இப்போ அழகாக பம்ப் பண்ணுறோம். அப்படி பண்ணால் என்ன ஆகும்? சூப்பராக இருக்கும். ஸோ இது கண்ணுக்கும் மிக மிக வலிமையை தரும். இந்த பாயிண்ட்டை செஞ்சாலே போதுமான விஷயம். சிம்பிளாக இது மிக எக்ஸ்ட்ரீம் லெவல் பவர் பாயிண்ட். இதை பண்ணி பாருங்க, உங்களுக்கு எல்லா டிசீஸ் உங்களை விட்டு போன மாதிரியே இருக்கும். பிரிஸ்காக இருப்பீங்க, ஆக நல்லா தூக்கம் இருக்கும், நல்லாவே இருக்கும்.